நடுக்கடலில் ஏற்பட்ட மோதல், வன்முறையை உண்டாக்கிய மீன் வலை, ஆயுதங்களுடன் இறங்கிய மீனவர்கள், இரத்தத்தில் கலந்த உப்பு நீர், போர்க்களமாகும் Nagai மாவட்டம். Nagai மாவட்ட கடலோர பகுதிகளில் ஏராளமான மீனவ கிராமங்கள் உள்ளன. அதில் முக்கியமான பகுதியாக இருக்கும் அக்கரைப்பேட்டை மற்றும் கீச்சாங்குப்பம் ஆகிய இரு கிராமங்களுக்கிடையே அடிக்கடி மோதல் போக்கு ஏற்படுவது வழக்கம். இந்த இரண்டு கிராமங்களுக்கிடையே ஏற்படும் மோதலால் சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வந்துள்ளது. அந்த வகையில் கடந்த 25ஆம் தேதியன்று அக்கரைப்பேட்டையைச் சேர்ந்த சகோதரர்களான ஆத்மநாபன், சிவனே செல்வம், காலஸ்திநாதன் ஆகியோர் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது கீச்சாங்குப்பத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 10 பேர் தங்களுடைய ஃபைபர் படகு ஒன்றில் கடலுக்குள் வந்துள்ளனர். இதனிடையே அக்கரைப்பேட்டை மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வழியில் கீச்சாங்குப்பம் மீனவர்களின் படகு சென்றுள்ளது. அப்போது அந்த வழியாக வந்த கீச்சாங்குப்பத்தைச் சேர்ந்த கோகிலா என்பவருக்கு சொந்தமான விசை படகு ஆத்மநாதன் கடலில் விரித்து வைத்திருந்த ஃபைபர் படகு வலைகளை அறுத்துச் சென்றது. மேலும் சேதமடைந்த மீன்பிடி வலை அக்கரைப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்களுக்கு சொந்தமானது. இதனால் ஆத்திரமடைந்த அக்கரைப்பேட்டை மீனவர்கள் கீச்சாங்குப்பத்தைச் சேர்ந்த மீனவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் திடீரென வாக்குவாதம் முற்றி இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் வெடித்தது. நடுக்கடலில் ஏற்பட்ட இந்த தாக்குதலில் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். மேலும் அவர்கள் அந்த நேரத்தில் தங்களது கைகளில் கிடைத்த ஆயுதங்களை எடுத்து ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டனர். இந்த பயங்கர தாக்குதலில் பல மீனவர்கள் படுகாயமடைந்ததுடன் ஃபைபர் படகும் சேதமடைந்தனர். இந்த மோதலில் மீனவர் காலஸ்திநாதன் கடலில் தவறி விழுந்திருக்கிறார். மேலும் ஆயுதங்களால் தாக்கியதில் ஆத்மநாதன் என்பவருக்கு இடது கண் மற்றும் வலது கையில் காயம் ஏற்பட்டது. இதையடுத்து இருதரப்பு மீனவர்கள் மோதலில் ஏராளமான மீனவர்கள் படுகாயம் அடைந்தனர். அந்த நேரத்தில் கடலில் உயிருக்கு போராடியவர்களை அவ்வழியே வந்த நம்பியார் நகரைச் சேர்ந்த மீனவர்கள் தங்கள் படகில் ஏற்றி Nagai அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சிவனே செல்வம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மாயமான காலஸ்திநாதனின் உடலை அக்கரைப்பேட்டை மீனவர்கள் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே இடது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு Nagai மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் ஆத்மநாபனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இத்தகைய சூழலில் இந்த இரண்டு கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் 2 பேர் பலியான சம்பவம் நாகையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தற்போது இரண்டு கிராமங்களிலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மோதல் தொடர்பாக கீச்சாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீதர், காளியப்பன், பாலகிருஷ்ணன், வேலாயுதம், மாரியப்பன், கண்ணன், தண்டபாணி உட்பட 8 மீனவர்களை கைது செய்தனர். இதையடுத்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த மோதலில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது மீனவ கிராமங்களுக்குள் ஏற்பட்ட மோதல் சம்பவம் நாகையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.